சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக வந்து இந்த வீடியோவில் பொது அதிகார முகவருக்கும் அவருக்கு அதிகாரம் கொடுத்த அந்த பிரின்சிபல் என்கின்ற அந்த நபருக்கும் உள்ள உறவு முறைகளை பற்றி உச்சநீதிமன்றம் சமீபத்திலே ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இதனுடைய ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பதினோரு ஏக்கர் நிலம் வாங்குறாங்க. அதில் அந்த பதினோரு ஏக்கரில் ஆளுக்கு பாதி பங்கு இருக்கு. இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய பாதி பங்கை பொறுத்தவரை தன்னுடைய சேர்ந்து கிரயம் வாங்கிய கோஷாரருக்கு ஒரு பொது அதிகார பத்திரம் எழுதி கொடுத்து விடுகிறார். இது இப்படியே இருக்கிறப்ப கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொது அதிகார பத்திரம் இருந்தாலும் கூட அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பதினோரு ஏக்கரிலே ஒரு மூணு ஏக்கரை, அதாவது இந்த பொது அதிகார பத்திரம் எழுதி கொடுத்தவரும் இந்த பொது அதிகாரம் எழுதி வாங்கியவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மூணு ஏக்கரை மூணாவது நபருக்கு விற்கிறாங்க. இப்ப அந்த முதல்ல எழுதி கொடுத்த பொது அதிகார பத்திரத்தின் அடிப்படையில் அந்த பொது அதிகார முகவரே விற்கலாம். ஆனா இவங்க வந்து அது பெண்டிங்ல இருக்கிறப்பவே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் விற்கிறாங்க, ஒரு மூணு ஏக்கரை விற்கிறாங்க. அப்ப இந்த பதினோரு ஏக்கர்ல மூணு ஏக்கர் போக மீதி இருக்கிற நிலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நிலம் அப்படியே இருக்கு. இந்த சூழல்ல அந்த பொது அதிகார முகவர், அதாவது பாதி பங்கை பொறுத்த வரைக்கும் பொது அதிகாரம் வாங்குறாரு பார்த்தீங்களா, அந்த நபர் என்ன பண்றாரு, அந்த சொத்தை அந்த பொது அதிகார பத்திரத்தின் அடிப்படையிலேயே மூணாவது நபருக்கு வித்துறாரு. இப்ப அந்த மூணாவது நபருக்கு அவர் வித்தது செல்லுமா செல்லாதா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் உச்ச நீதிமன்றத்தில் வந்தது. கான்ட்ராக்ட் ஆக்ட்ல இருநூத்தி ஏழு இருநூத்தி எட்டு பிரிவுல என்னன்னா, ஒரு பொது அதிகார முகவர் நேரடியாக அந்த பவர் ஏஜென்ட்டுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை ரத்து செய்வதற்கு உரிமை உண்டு, மறைமுகமாகவும் ரத்து செய்வதற்கு உரிமை உண்டு அப்படின்னு அந்த பிரிவு சொல்லுதுங்க. இங்க பொது அதிகார பத்திரம் தன்னுடைய பாதி பங்கை பொறுத்தவரை அந்த உரிமையாளர் தன்னுடைய கோ பர்ச்சேசர், தன்னோடு சேர்ந்து வாங்கியவருக்கு ஏற்கனவே எழுதி கொடுத்துறார். ஆனா அதனை மறுக்கும் விதமாக, ரெப்புடியேஷன் என்று சொல்லுவார்கள், அதனை மறுக்கும் விதமாக திருப்பி அவரும் அந்த பவர் ஏஜென்ட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மூணு ஏக்கரை வித்துறாங்க. அப்ப அந்த பொது பொது அதிகார பத்திரத்தை மறைமுகமாக அந்த பொது அதிகாரம் எழுதி கொடுத்தவர் மறுத்து விடுகிறார். அந்த வகையில பார்க்கிறப்ப இந்த ஏற்கனவே மறுத்துவிட்ட இந்த சூழ்நிலையிலே இந்த பொது அதிகாரம் பெற்றவர் மீதி நிலத்தை பொறுத்தவரை ஒரு மூன்றாவது நபருக்கு கிரயம் எழுதி கொடுத்தது செல்லாது என்று உச்ச நீதிமன்றம் எஸ்விஎன் நீதியரசர் பாட்டி அவர்களினுடைய பெஞ்ச் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிடிசி பக்கம் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று என்கின்ற ஒரு இதழிலே அது பதிவாகி இருக்கிறது. ஆகவே இந்த ஒரு மறைமுகமாகவே ஒரு பொது அதிகார பத்திரத்தை மறுத்து பொது அதிகாரம் கொடுத்தவர் செயல்பட்டால் அது வந்து அந்த cancellation of power of attorney deed என்றுதான் பொருள் கொள்ள முடியும் என்று உச்சநீதிமன்றம் இந்த வழக்கிலே தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.